Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சர்க்கரை அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பாகுபதமே தேவையில்லை. குழந்தைங்க கூட இதை செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. எப்படி வெள்ளை அதிரசத்துக்கு எப்படி அரிசியை ஊற வச்சோம் அதே போல் தான் பச்சரிசி, ரேஷன் அரிசி, மாவு பச்சரிசி எது இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2லேருந்து ஒரு 3 ஹவர் வந்து நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சிட்ட பிறகு தண்ணியை இருத்து காய வச்சுக்கலாம். பாருங்கள், வடிச்சிக்கலாம். எந்த அரிசி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, மாவு பச்சரிசி நம்ம வீட்லேயே ஃபேன் கீழேயே நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். இப்படி எடுத்து பார்த்தா கையில் ஒட்டணும். நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இது கூட 2 ஏலக்காய், அப்புறமா சுக்கு ஒரு துண்டு, சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஏன்னா வீட்டில் மிக்சியில் அரைக்கும் போது திரி திரியாக இருக்கும். நல்லா ஜலிச்சுட்டு திரும்பவும் அந்த திரி திரியாக இருக்கிறத நம்ம அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஜலிச்சு தான் இது பண்ணணும். பாருங்கள், அப்படியே ஜலிச்சு எடுத்துடலாம். மாவு இப்படி பிடிச்சி பார்த்தா இப்படி இருக்கணும், ஈரத்தோடு இருக்குன்னா. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, 1 கப் அரிசி எடுத்துருந்தோம்ல, இதுக்கு 3/4 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இதை கூட சேர்த்துக்கலாம். எந்த பாகம் ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறதே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஈரமாக இருக்கிற மாவும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே பிசைஞ்சு விடுற மாதிரி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா மாவு ரொம்ப ஈரமாக இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன், நான் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைன்னா சாதாரண பச்சை தண்ணி தான் 2 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போது இதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். அடுத்த நாள் பார்க்கலாம். இது ரெண்டாவது நாள். நேற்று தானே நம்ம சர்க்கரைலாம் போட்டு பிசைஞ்சு வச்சோம். அடுத்த நாளும் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சர்க்கரை அப்படியே கரைஞ்சி வரணும். அடுத்து மூணாவது நாள், மூணாவது நாளும் இதே போல் தான். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைக்கி செய்கிறதுனா கூட அதிரசம் செய்யலாம். நான் நாலாவது நாள் தான் செய்ய போகிறேன். இன்னும் கூட கரைஞ்சால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இல்லை, நம்ம உடனே செய்யணும், நீங்கள் தேர்ட் டேயில் மூணாவது நாளில் கூட நீங்கள் அதிரசம் செய்யலாம். இது நான் வந்து நல்லா பிசைஞ்சு திரும்ப வச்சிடுறேன். அடுத்து நாலாவது நாள் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஃபோர்த்து டே நாலாவது நாள் பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம பிசைய பிசைய அப்படியே இலகி வரும். உங்களுக்கு தேவைன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சுடு தண்ணி, ரொம்ப ட்ரையாக இருந்தால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக நீங்கள் வந்து மாவில் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். எனக்கு நல்லா இருக்குது, இது நல்லா இலகி இருக்குது. பார்க்கும் போதே நல்லா பிசைய பிசைய அப்படியே இலகிடும். நம்ம எந்த ஸ்டவ்வில் வச்சு எந்த பாகு பதமோ கம்பி பதமோ எதுவுமே பார்க்கல நம்ம. பாருங்கள், இது ரொம்ப ஈஸி. நான் முதலே சொன்னேன், குழந்தைங்க கூட இந்த மாதிரி பாகுபதம் எடுத்துடலாம். இப்போது நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு.
இப்போது பால் இந்த மாதிரி பால் கவரு இல்லை வாழை இலை எடுத்து நம்ம அதிரசம் தட்டிக்கலாம். பெருசாகவோ சின்னதாகவோ அதெல்லாம் உங்கள் விருப்பம். ரொம்ப மெலிசாகவும் போடாதீங்க, இல்லை ரொம்ப திக்காகவும் போடாதீங்க. இப்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதுக்கு முக்கியமானது என்னென்னா, எண்ணெய் வந்து ரொம்ப புகைய காஞ்சிடவும் கூடாது, இல்லை காயாமல் இருந்தாலும் அதிரசம் போட்டோன்னே பிரிஞ்சிரும். சரியான பக்குவம் என்னென்னா, நீங்கள் அதிரசம் போட்ட உடனே அது மேலே எழும்பி அப்படியே பூரி மாதிரி அப்படியே உப்பி வரணும். அதுதான் சரியான பக்குவம். பாருங்கள், நான் சின்ன கடாய் எடுத்திருக்கேன். நான் ஒன்று சாதாரணமாக நான் அதிரசம் செய்கிறதுனா இப்போ ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் 1 கிலோ எடுத்தால் கூட இதே மாதிரி தான் சின்ன கடாயை வச்சு ஒன்று ஒன்றா தான் நான் எடுப்பேன். நான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாதபடி ஒன்று ஒன்றா செய்து தான் நான் எடுப்பேன். இது ரொம்ப ஈஸி, நீங்கள் சட்டுன்னு செய்யலாம். ஏன்னா ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம வச்சுருக்கணும், அதுதான் பிரச்சனை. மற்றபடி ஒன்றுமே கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம். கம்பி பதம் பாகு பதம் எனக்கு தெரியலன்னு கவலைப்படுறவங்க, தெரியாதவங்க, அதிரசமே எனக்கு செய்ய தெரியாது, அந்த பதமே வராது, நான் போட்டோன்னே பிரிஞ்சு போயிடும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். சின்ன சின்ன டிப்ஸு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. சர்க்கரை அதிரசம் சாதாரணமாக சர்க்கரை அதிரசம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நானும் ஃபஸ்ட் டைம் இதை செய்கிறேன் நான். இது வந்து நீங்கள் ரொம்ப அப்படியே கோல்டன் ப்ரௌனாக வெள்ளை அதிரசம் மாதிரி நீங்கள் எடுக்க வேணாம். நல்லா வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துடலாம். அதிரசம் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு 2 கரண்டியை வச்சு அழுத்திங்கன்னா இருக்கிற எண்ணெய் வந்துடும். ரொம்ப போட்டு அழுத்துனீங்கன்னா எல்லா எண்ணெயும் எடுத்துட்டிங்கன்னா அதிரசம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெயை எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி வச்சு எடுத்துடலாம். அதிரசம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். கொஞ்சமான அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. சாதாரணமாக சொல்லுவாங்க அதிரசம் செய்தால் ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லான்னு. நீங்கள் ஒரு மாதம் வச்சு கூட இதை சாப்பிட்லாம். நமக்கு நெய்யெல்லாம் தேவைப்படவே இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் கூட போதும். அப்புறமா நீங்கள் அதிரசத்தை நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. கரெக்டான மெத்தடில் நம்ம செய்திருக்கோம். நீங்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக வரும். ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப புகஞ்சி வந்ததுன்னா அப்படியே ஆடாக இருக்கும், அப்படியே தீஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி அளவான இதில் இருக்கணும். பாருங்கள், பூரி மாதிரி இப்படி உப்பி வரணும்.
பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியானது இது, யாருமே சொல்லிக் கொடுக்காத புது மெத்தட் இது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். Thank you.